ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா ஒன்று தெசலோனிக்கேயர் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம், அதனுடைய பிற்பகுதி, ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். பாருங்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவரை ஒருவர் நாம் தேற்ற வேண்டுமா? ஆமாம், பாருங்க, இந்த நாட்கள் அநேகருக்கு ஆறுதல் இல்லாம சமாதானம் இல்லாம இருக்கலாம். நாம் அவர்களை என்ன பண்ணணுமா? தேற்ற வேண்டும், ஆற்ற வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். நாம் பேசுகிற பேச்சு, நம்முடைய செயல்பாடுகள் பக்தி விருத்திக்கு ஏதுவாக இருக்கணுமா? வீணான கதைகளை நாம் பேசி காலத்தை வீணடிக்காதபடி பிரயோஜனமானதை, பக்தி விருத்திக்கு ஏதுவானதை நாம் பேச வேண்டும், செயல்பட வேண்டும். ஆவியானவர் நம் ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபை தருவாராக. அழைத்தவர் உன்னை மறவா, அபிஷேகம் செய்தவர் மறவா, அழைத்தவர் உன்னை மறவா, அபிஷேகம் செய்தவர் மறவா. மனிதனின் அன்பு நிலை மாறினாலும் மகிமையின் தேவன் உன்னை மறவா, மகிமையின் தேவன் உன்னை மறவா, மறவா இயேசு மறவா, உன்னை உருவாக்கிய இயேசு மறவா. ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு பேசுங்கப்பா. கைவிடப்பட்ட நிலையில, ஆறுதல் இல்லாமல், தேறுதல் இல்லாமல், துக்கத்தோடு பாது பாடுகளோடு இருக்கிற மக்களை தொடுங்க. கர்த்தர் அவர்களை ஆற்றுங்கப்பா, தேற்றுங்க. பரிசுத்த ஆவியின் ஆண்டவரே பலன் அவர்களுக்கு உண்டாகட்டும். ஆண்டவரே, கிறிஸ்து பிறப்பின் சந்தோஷம் எல்லா மக்களுக்கும் உண்டாகட்டும். தகப்பனே, பக்தி விருத்திக்கு ஏதுவாய் பேச ஆண்டவரே, மற்றவர்களை ஆற்றும்படி தேற்றும்படி நாங்கள் பேச செயல்பட ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, ஊழியர்களுக்கு அந்த அபிஷேகத்தை, கிருபையை, ஞானத்தை கொடுங்கப்பா. காலத்தை ஆண்டவரே நாங்கள் வீணடிக்காமல் பிரயோஜனப்படுத்த பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவருக்கு கிருபைத்தான். இந்த நாட்களை ஆசீர்வதிங்கப்பா. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.